டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சத்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வேற்றதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராகடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதி இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக அவரு வாங்க வீடியோக்கில் போகலாம் சத்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த ரொட்டவேற்றருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ரொட்ட வேட்டுறதாங்க ரொட்டோவேட்டர் நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ள ரொட்டோவேட்டர் தான் இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மதுக்கரை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க சத்தி நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டரை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெயிலர் கதிரடி மந்திர மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே